வணக்கம். மனிதன் நிலவில் கால் வைத்தது உண்மையா இல்லையா என்ற விவாதம் இப்போதும் கூட உள்ளது. உலகிற்கு அதை நிரூபிப்பதில் அமெரிக்கா தோல்வியடைந்துள்ளது என்பதுதான் காரணமாகும். மனிதன் விண்வெளிக்கு செல்லும் விஷயத்தில் யாருக்கும் சந்தேகமில்லை. நிலவுக்கும் செவ்வாய்க்குமெல்லாம் லேண்டர்களை அனுப்புவதில் யாருக்கும் சந்தேகமில்லை. அவற்றிலிருந்து ரோவர்கள் இறங்கி நகர்ந்து ஆய்வுகளை மேற்கொள்வதிலும் யாருக்கும் சந்தேகமில்லை. அப்படி இருக்க மனிதன் நிலவில் கால் வைத்தது உண்மையா என்ற சந்தேகம் இப்போதும் இருக்க காரணம் அதன் பிறகு அமெரிக்கா இதுவரை நிலவிற்கு மனிதனை அனுப்பவில்லை என்பதுதான். நிலவில் தண்ணீர் உள்ளது என்பதை இந்தியாதான் சந்திரயான் ஒன்று திட்டத்தின் மூலம் கண்டுபிடித்தது. அப்போலோ உட்பட எத்தனையோ நிலவு திட்டங்களை நடத்தியுள்ள அமெரிக்காவால் எதனால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிறது இயல்பாகவே. இப்போது அமெரிக்காவின் nasa வின் உதவியோடு தனியார் நிறுவனம் ஒன்று நிலவுக்கு ஒரு விண்கலனை அனுப்பியுள்ளது. அது நிலவில் தரையிறங்கி உள்ளது என்றாலும் தோல்வி அடைந்துள்ளது. காரணம், அந்த லேண்டர் தலைகீழாக விழுந்துள்ளது. அதனால் அதை பயன்படுத்த முடியாது. நிலவில் இந்தியாவின் லேண்டர் தரையிறங்கிய பகுதிக்கு சிவசக்தி பாயிண்ட் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அதற்கு அருகாமையில் தங்களுடைய லேண்டரை தரையிறக்க முயன்றுள்ளது அந்த அமெரிக்க நிறுவனம். ஆனால் அதில் தோல்வியடைந்துள்ளது அந்த நிறுவனம். அதுபோலத்தான் இந்தியாவின் chandrayaan மூன்று திட்டத்தின் போது ரஷ்யாவும் லூனா டூ திட்டத்தை நடத்தியது. இந்தியாவின் chandrayaan மூன்று ஏவப்பட்ட அதே நேரத்தில் அதற்கு முன்பாக தரையிறக்க திட்டமிட்டு செயல்படுத்தியது ரஷ்யா அந்த திட்டத்தை. இந்தியாவைப் போலவே நிலவின் தென்துருவத்தில் தரையிறக்க திட்டமிட்டிருந்தது ரஷ்யாவும். ஆனால் ரஷ்யாவின் அந்த திட்டமும் தோல்வியடைந்திருந்தது. தொடக்க காலத்தில் நிலவுக்கு அதை அனுப்பினோம் இதை அனுப்பினோம் என்றெல்லாம் சொல்லியிருந்த அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் நிலவு திட்டங்கள் தொடர்ந்து தோல்வியடைந்துள்ளன. அதுபோல் நடப்பதால் தான் இந்த அளவு தொழில்நுட்பங்கள் வளர்ச்சியடைந்துள்ள நிலையிலும் அவர்களின் திட்டங்களும் தோல்வியடைகின்றன. அப்படியானால் பல பதிற்றாண்டுகளுக்கு முன்பு நிலவிற்கு மனிதனை அனுப்பியது உண்மையா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறார்கள் பலர். எழுபதுகளில் அமெரிக்கா நிலவுக்கு மனிதனை அனுப்பியுள்ளது என்றால் அது தொடர்பான தொழில்நுட்பத்தை இன்று அதிக அளவில் மேம்படுத்தி இருக்க வேண்டும் அமெரிக்கா. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதிலுள்ள சில பொருந்தாத விஷயங்கள்தான் சந்தேகத்தை எழுப்புகின்றன. காரணம், நிலவுக்கு மனிதனை அனுப்பிய அமெரிக்காவின் அடுத்த முயற்சி செவ்வாய்க்கு செல்வதாக இருக்கும். அந்த திட்டங்களை மேம்படுத்துவதற்கான முயற்சி செய்யுமாக இருக்கும் அமெரிக்கா. காரணம், அதன் மூலம் பூமிக்கு வெளியில் தமது சக்தியை நிரூபிக்க முடியும் அமெரிக்காவால். எனவே அமெரிக்கா அதனால்தான் அதை செய்யவில்லை, இதனால் தான் செய்யவில்லை என்று என்னதான் காரணங்கள் சொன்னாலும் அதை நூறு சதவிகிதம் நம்புவது கடினம்தான். நிலவில் மனிதன் கால் வைத்தானா இல்லையா என்பதை பற்றி நாம் எதுவும் சொல்லவில்லை. இறங்கியும் இருக்கலாம், அது பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் இந்தியா வெற்றிகரமாக நடத்தியுள்ள ஒரு திட்டத்தில் கூட அமெரிக்காவால் வெற்றி பெற இதுவரை முடியவில்லை, ரஷ்யாவினாலும் முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அந்த விஷயத்தில் சீனா ஓரளவுக்கு வெற்றிகரமாக திட்டங்களை செயல்படுத்துகிறது என்று சொல்லலாம். சீனா வெற்றிகரமாக நிலவு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. அங்கிருந்து மாதிரிகளை கொண்டு வந்துள்ளது.
ஆனால் அவர்களாலும் தென் துருவத்தில் தரையிறக்க முடியவில்லை. இதுவரை எந்த நாடும் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கவில்லை என்பதால் சிவசக்தி பாயிண்ட் இந்தியாவின் பெருமையை சொல்லும் இடமாகவே இப்போதும் தொடர்கிறது. அங்கு தரையிறங்கத்தான் இப்போது அமெரிக்கா முயற்சி செய்துள்ளது. ஆனால் அதில் தோல்வியடைந்துள்ளது. அதற்கும் சிலர் அது ஒரு தனியார் நிறுவனம்தான் என்று காரணம் சொல்கிறார்கள். ஆனால் அது nasa வின் ஒரு தந்திரமாகும். தோல்வியடையும் திட்டங்கள் nasa வின் பெயரை கெடுக்காமல் இருப்பதற்காகத்தான் அவர்கள் தனியார் நிறுவனங்களை முன்னிறுத்துகிறார்கள். தனியார் நிறுவனங்கள் என்றாலும் அவர்களுக்கு தொழில்நுட்பங்களை வழங்குவது nasa தான். அவ்வாறு nasa வின் ஒத்துழைப்போடு நடத்தப்பட்ட திட்டம்தான் தோல்வியடைந்துள்ளது. இதுவும் இரண்டாவது முயற்சியாகும். முன்பு செய்த ஒரு திட்டமும் தோல்வியடைந்திருந்தது. இந்த திட்டமும் தோல்வியடைந்துள்ளது. எனவே நிலவு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியுள்ளதில் இந்தியா பெருமைப்படலாம். அதிலும் இன்று வரை யாராலும் தரையிறங்க முடியாத தென்துருவத்தில் தரையிறங்கிய ஒரே நாடாக இருப்பதில் நிச்சயம் நாம் மிகவும் பெருமைப்படலாம். நமது விஞ்ஞானிகளை எவ்வளவு புகழ்ந்தாலும் ஈடாகாது. காரணம், இந்தியாவிற்கு அந்த அளவு பெருமை சேர்த்துள்ளார்கள் அவர்கள். அந்த அளவு சிரமங்கள் நிறைந்த திட்டங்களை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டின் முயற்சியும் தோல்வியடைவதால் அதன் பின்னில் பலருடைய கனவுகள் உடைந்து போவதால் எந்த நாட்டின் திட்டமும் தோல்வியடைய வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த அளவு சிக்கலான சிரமமான திட்டங்களை எல்லாம் நமது விண்வெளி நிறுவனமான isro வெற்றிகரமாக நடத்தியுள்ளது என்பதை நினைக்கும் போது நிச்சயம் மகிழ்ச்சி ஏற்படுவது சரிதான்.